Welcome to our channel Yadhum Arivom. இந்த வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் என்னென்னா, பேசாமல் சாப்பிடுங்க, சாப்பிடும் போது யாரும் பேசாதீங்க அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. இதுக்கான விஞ்ஞான விளக்கம் என்னன்னு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். நம்ம வாயிலிருந்து உணவு குழாயானது தொண்டை வழியாக வயிறு வரையும் போகுது. அதே போல தான் மூக்கிலிருந்து சுவாச குழாயும் தொண்டை வழியாக உணவு குழாயை கடந்து தான் நுரையீரலுக்கு போகுது. இது கிட்டத்தட்ட ஒரு லெவல் கிராசிங் போல தாங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் விளக்கமாக பார்க்கலாங்களா? நம்மளுடைய சுவாச பாதையை சாலை அப்படின்னு வச்சுக்கலாங்க. நம்முடைய உணவு பாதையை ரயில்வே பாதை அப்படின்னு வச்சுக்கலாம். சாலை எப்போவுமே திறந்தே தான் இருக்குங்க, காற்று வந்து போய்கிட்டு தான் இருக்கும். உணவு பாதையில் உணவு வரும்போது, அதாவது நாம் சாப்பிடும்போது சுவாச பாதை மூடிக்கோங்க. உணவு போனதுமே மீண்டும் அது திறந்துக்கும். இதில் எதுக்கு கதவு போன்ற அமைப்பு என்றால், உணவு குழாய்க்குள்ள காற்றோ இல்லை சுவாச குழாய்க்குள்ள உணவு பொருளோ போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக தாங்க. பேசிக்கிட்டே சாப்பிடும்போது சுவாச குழாயும் திறக்குமாங்க. அப்போ தவறுதலாக உணவு சுவாச குழாயில போயிடுமா. அதனால தான் பேசிக்கிட்டே சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நார்மலாக சுவாச குழாய் திறந்தாதான் நம்மளால் பேச முடியுமாங்க. இப்படி திறக்கும் சுவாச குழாய்க்குள்ள உணவுப் பொருள் தவறாக போயிடுச்சுன்னா அதை வெளியேற்றுற முயற்சியில் சுவாச குழாய் ஈடுபடுங்க. உள்ளே இருக்கிற உணவை வெளியே தள்ளும். இதை தான் புறையேறுதல் அப்படின்னு சொல்கிறோம். இதை மருத்துவத்துறையில் வார்டெக் மெக்கானிசம் அப்படின்னு சொல்கிறாங்க. சிலருக்கு தூங்கும்போது புறையேறும். அசந்து தூங்கும்போது அவங்கள அறியாமலே உமிழ்நீர் வழியில் சுவாச குழாய்க்குள்ள நுழைஞ்சு போயிடுங்க. அதற்கு அதிகாலை எழுதல், தியானம், யோகா, எக்ஸசைஸ் பண்ணுறது இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வராமல் அவாய்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இப்படி உணவு பாதையும் சுவாச பாதையும் நம்ம முன்னோர்கள் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஆராய்ஞ்சு தெளிவாக சொல்கிறதுனால தான் சாப்பிடும்போது பேசாமல் சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ புரியுதுங்களா நம்ம வீட்டில் ஏன் எல்லாரும் சாப்பிடும்போது பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்ட்டு? இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். Please subscribe the channel and share with your family and friends and watch the full video without skip. Thank you.